M B B S and B D S அட்மிஷனுக்கு இந்த கேட்டகரியில் இருக்கிற கேண்டிடேட்ஸ்லாம் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அட்மிஷனுக்கு அவங்க பேரண்ட்டோடைய ஆனுவல் இன்கம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லேக்ஸ், ரெண்டரை லட்சத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா, அவ்வளோதான் இருந்துச்சு, அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் என்னென்ன ஃப்ரீ பண்ணி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஃபீஸு, இந்த எக்ஸா, அதுக்கப்புறம் வந்து இப்போது செக்யூரிட்டி டெபாசிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு ஃபீஸு, இதெல்லாம் வந்து அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க. ஸோ இதுதான் வந்து fees, security deposit, fee, tuition fees and both government quota and management quota ரெண்டுத்துலேயுமே வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ணி, இது கிரேட் நியூஸு, இதான் ஒரு மகிழ்ச்சியான நியூஸ்ன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு டைட்டிலில் போட்டிருக்கிறது. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்குமே இது ஃப்ரீ பண்ணி தராங்கன்னா சந்தோஷம் தானே. இது வரைக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பர்சன்டேஜில் சீட் எடுத்து வர பிள்ளைகளுக்கு தான் இந்த மாதிரி எல்லா உதவிகளும் நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருந்துச்சு.